ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிநபர் வந்து இத்தனை சிம்மு தான் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புதுசாக வந்து ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம இந்தியன் டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்தே இது வந்து ஒரு ரூலாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சொன்ன ரூலுக்கு மீறி நீங்கள் சிம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 50,000 வரைக்கும் அபராதம் கட்ட வேண்டியிருக்கும். ஸோ இது நீங்கள் மாறி மாறி பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து சிறை தண்டனை கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு அகேன்ஸ்டாக எத்தனை சிம் இருக்குது அப்படிங்கிறதையும் எப்படி பார்க்குறது, ஸோ அதை எப்படிலாம் வந்து ரிமூவ் பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன். ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஆக்சுவலாக இதுதான் வந்து அந்த ரூலை பற்றின டீட்டெயிலு. ஸோ டெலிகம்யூனிகேஷன் ஆக்ட் 2023 அப்படிங்கிறதுல இந்த ரூல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிநபர் வந்து அதிகபட்சமாக 9 sim card வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் ரூலு. ஸோ இது வந்து ரெஸ்ட்ரிக்டடு ஒரு சில ஏரியாவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்த நார்த் ஈஸ்ட்டில் உள்ளவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 6 தான் வந்து மேக்ஸ் லிமிட்டு. ஸோ மற்ற அதர் பிளேஸில் இருக்கவங்களாம் 9 வச்சுக்கலாம். ஸோ அந்த ஏரியாவில் உள்ளவங்க 6 தான் வச்சுக்க முடியும். ஸோ இதான் வந்து அந்த ரூலு. ஸோ இது எப்படி வந்து செக் பண்ணுறது, என்னோடய நேம் கைன்ஸாக எத்தனை சிம் இருக்குங்கிறத எப்படி பார்க்குறதுங்கிறதுக்கு ஒரு சைட் அவங்க கவர்மெண்ட்லேருந்தே இருக்குது. ஸோ அதான் அந்த tafcop அப்படிங்கிறது. ஸோ அதை எப்படி பார்க்குறதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ கூகுளில் போயிட்டு tafcop, அதாவது TAFCOP அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். ஸோ அந்த ஃபஸ்ட்டு சைட் வருது பாருங்கள். ஸோ இதான் வந்து நம்ம கவர்மெண்டோட சைட்டு தான் இது ஆக்சுவலாக. ஸோ அந்த சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உள்ள உங்களுக்கு வந்து ஒரு 3 டீட்டெயில் கேட்கும். அதாவது உங்களோட ப்ரைமரி மொபைல் நம்பர் கேட்கும், கேப்சா அண்ட் OTP. So இந்த 3 இன்ஃபோ நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற உங்களோட ப்ரைமரி மொபைல் நம்பர் டைப் பண்ணணும். ஸோ நீங்கள் ப்ராப்பராக உங்களோட ஆதாரை லிங்க் பண்ணி வச்ச ஒரு ப்ரைமரி மொபைல் நம்பரை வந்து நீங்கள் அதில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி முடித்த உடனே கீழே வந்து கேப்சா இருக்கும். ஸோ அந்த கேப்சா பார்த்து கரெக்டாக அதே மாதிரி கீழே டைப் பண்ணுங்கள். அந்த கேப்சா பாக்ஸில் டைப் பண்ணிட்டு வேலிடேட் கேப்சா கொடுங்க. ஸோ கரெக்டாக நான் டைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி OTP சென்டர்னு ஒரு மெசேஜ் வரும். ஸோ உங்களோட நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வந்து ரிசீவ் ஆகிருக்கும். ஸோ அந்த ஓடிபியை கரெக்டாக பார்த்து இந்த OTP பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகிரும். ஸோ நான் டைப் பண்ணிட்டு லாகின் கொடுக்குறேன். ஸோ இப்போ உள்ளே போயிடுச்சு. ஸோ நான் கொடுத்த ப்ரைமரி நம்பருக்கு அகேன்ஸ்டாக இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய நேமுக்கு அகேன்ஸ்டாக 2 நம்பர் இருக்குது. ஸோ இது ரெண்டும் என்னோடய நம்பரு. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து மேலே அதோட இன்ஃபோலாம் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த மேலே பார்த்தீங்கன்னா not my number red அப்படி அந்த இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து என் பேரில் இருக்குது, ஆனால் இது எனக்கே தெரியாது, எனக்கே தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த not my நம்பருங்கிறதுல நீங்கள் சொல்லணும். ஆக்சுவலாக உங்கள் பேரில் இருக்கும், ஆனால் வேறு யாராவது உங்கள் பேரில் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டகரி. Not required அப்படிங்கிறது உங்கள் பேரில் தான் இருக்குது, நீங்கள் தான் வாங்கியிருப்பீங்க, பட் ஆனால் இப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணலை அப்படிங்கிற கேஸுக்கு இந்த நாட் ரெக்யர்டுங்கிறத யூஸ் பண்ணணும். ஸோ ரெக்யர்டுங்கிறது உங்கள் பேரில் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது இந்த இது. ஸோ இதில் நீங்கள் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் உங்களோட வந்து வேறு யாராவது யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த நம்பர் டிக் பண்ணிவிட்டு not my number அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு அகைன்ஸ்டாக உள்ளது இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடும். இதே இது நான் தான் வச்சுருக்கேன் பட் யூஸ் பண்ணல அப்படின்னா not required கொடுத்துருங்க. ஸோ கொடுத்துட்டு கீழே ரிப்போர்ட்னு கொடுத்தீங்கன்னா ஸோ இது ரிப்போர்ட் ஆயிரும். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக அந்த இது வந்து உங்களுக்கு வந்து ரிசால்வ் ஆயிரும். உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருக்கிற அந்த நம்பர் வந்து ரிமூவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து 9க்கு மேலே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணி நீங்கள் அதை கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அது வந்து ரிஸ்க்கு. அவ்வளோ friends. Thank you friends, thank you for வாட்சிங் my video.